Let the world hear his word.
உங்களில் இருக்கிற நம்பிக்கையை குறித்து உங்களிடத்தில் விசாரித்து கேட்கிற யாவருக்கும் சாந்தத்தோடும் வணக்கத்தோடும் உத்தரவு சொல்ல எப்பொழுதும் ஆயத்தமாயிருங்கள். ஒன்று பேதுரு மூன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். ஒரு ஈஸ்டர் சமயம் ஒரு குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்று கூடி குதூகலமாக காணப்பட்டனர். ஈஸ்டர் ஆராதனை முடிந்ததும் மதிய உணவிற்கு கடற்கரையில் உள்ள ரிசார்ட்டுக்கு செல்வது என்று முடிவு செய்திருந்தனர். அந்த குடும்பத்தின் வயதான தாய் தன் ஒவ்வொரு பிள்ளைகளின் குடும்பத்திற்கும் தனித்தனி ரிசார்ட்டை புக் செய்து வைத்திருந்தார். சனிக்கிழமை இரவே அனைவரும் அடுத்த நாள் அதிகாலை ஆராதனைக்கு செல்வதற்கு தங்களுக்கு வேண்டிய துணிமணிகளை எடுத்து தயாராக வைத்துக் கொண்டனர். தங்களுக்கு வேண்டியவைகளை மற்றவர்களிடம் கடன் வாங்கியாவது ஆயத்தம் செய்து வைத்தனர். ஆனால் அந்த குடும்பத்தில் அங்கிள் பில் மட்டும் எதையுமே கண்டுகொள்ளவில்லை. அங்கிள் பில் ஆராதனைக்கு போக மாட்டார் என்று அனைவருக்கும் நன்றாக தெரியும். அதை குறித்து ஆண்ட் சூவிடம் கேட்டபொழுது, என் கணவரை சபைக்கு வர சொல்லி சொல்லி அலுத்து போனது, இப்போதெல்லாம் அவரிடம் யாருமே சபையை குறித்து பேசுவதே இல்லை என்றார். கடைசியாக நீங்கள் அவரை சபைக்கு வர சொல்லி எத்தனை நாட்கள் இருக்கும் என்று அவரிடம் கேட்டபோது, கடைசியாக பத்து ஆண்டுகளுக்கு முன்பு நான் அவரை சபைக்கு வர சொன்னது நினைவிருக்கிறது என்றார். தாயிடம் கேட்டபோது, பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு நான் அவனை சபைக்கு வர சொல்லியிருக்கிறேன் என்றார். அவருடைய பாட்டியிடம் கேட்டபோது, இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு நான் பில்லை சபைக்கு வரும்படி சொல்லியிருக்கிறேன் என்றார். ஆக அந்த குடும்பத்தில் அனைவருமே அங்கிள் பில்லின் ஆவிக்குரிய வாழ்வை பற்றி கவலைப்படவே இல்லை. அவரை அப்படியே விட்டுவிட்டனர். அவர் ஒரு நல்ல மனிதன்தான், ஆனால் சபைக்குத்தான் போக மாட்டார். அவரும் கிறிஸ்தவர் தான், ஆனால் ஒருபோதும் ஜெபம் செய்ய மாட்டார், வேதம் வாசிக்க மாட்டார். எல்லாருமே அவரிடம் அதை பற்றி பேச வேண்டும் என்று நினைத்து கொண்டுதான் இருந்தனர். ஈஸ்டர் ஆராதனைக்கு போய்விட்டு வந்த பின்பு சபைக்கு செல்வதின் முக்கியத்துவத்தை குறித்து அவரிடம் பேச வேண்டும் என்று சிலர் நினைத்தனர். சிலர் அவருக்கு ஆவிக்குரிய வாழ்வின் முக்கியத்துவத்தை உணர்த்தும் வகையில் உருக்கமாக ஒரு கடிதம் எழுதி அனுப்புவது என்று நினைத்திருந்தனர். ஒரு சிலர் அவருக்கு கிறிஸ்தவ புத்தகங்களை பரிசாக கொடுக்க நினைத்திருந்தனர். மறுநாள் காலை அனைவரும் சபைக்கு சென்றுவிட்டு வீடு திரும்பிய பின் காலை உணவை சாப்பிட்டார்கள். பின்னர் எல்லாருமே பீச் ரிசார்ட்டுக்கு சென்றனர். விதவிதமான உணவுகள் தயாராகி கொண்டிருந்தது. ஆனால் அந்த பீச் ரிசார்ட்டில் அங்கிள் பில் தன்னுடைய அறையிலே மரித்து கிடந்தார். அவருக்கு திடீரென மாரடைப்பு ஏற்பட்டது. அங்கிள் பில் தங்களோடு கூடவே பல ஆண்டுகளாக இருந்தும் யாருமே அவருக்கு சுவிசேஷம் கூறவில்லை. அவரை ரட்சிப்புக்குள் வழிநடத்த வெறும் திட்டங்கள் தான் அவர்களுக்கு இருந்ததை ஒழிய செயல்பாடு இல்லை. மிகவும் காலம் தாழ்ந்து போனது. அந்த குடும்பத்தில் அங்கிள் பில்லை ரட்சிப்புக்குள் வழிநடத்த யாருமே அவசரம் காட்டவில்லை. இறுதியில் அங்கிள் பில் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாமலேயே தன் வாழ்க்கையை முடித்து விட்டார். ஆம் பிரியமானவர்களே, இதை போலவே நம்முடைய குடும்பங்களிலும் நம் கூடவே வசிக்கும் அநேகர் நம்மோடு சபைக்கு வருவதில்லை. அவர்களிடம் இயேசு கிறிஸ்துவை குறித்து ஓரிரு முறை சொல்லிவிட்டு பின்பு நாமே மறந்து போய்விடுகிறோம்.
இயேசு கிறிஸ்து நமக்காக இந்த உலகத்திற்கு வந்தார். நம் பாவங்களுக்காக பலியானார். நமக்காக பரிந்து பேசுவதற்காக அவர் இன்றும் உயிரோடு இருக்கிறார் என்ற செய்தியை நாம் மிக அவசரமாக எடுத்துச் செல்ல வேண்டும். இயேசு கிறிஸ்து தாம் உயிர்த்தெழும் முன்பு ஆவியிலே போய் காவலில் இருந்த ஆவிகளுக்கு பிரசங்கம் செய்தார். உயிர்த்தெழுந்த பின்பு மகதலேனா மரியாளிடம் தான் உயிர்த்தெழுந்த செய்தியை தன் சீஷர்களுக்கு அறிவிக்கச் சொன்னார். அவர் இறுதியாக தம்முடைய சீஷர்களிடம், நீங்கள் உலகமெங்கும் போய் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள், பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்டவைகளை அவர்கள் கை கொள்ளும்படிக்கு அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள் என்று கூறிவிட்டு சென்றார். ஆம் பிரியமானவர்களே, நாம் இனியும் காலம் தாழ்த்தாமல் இயேசுவை அறிவிப்போம். அநேகரை நித்திய ஜீவனுக்கு நேராக வழிநடத்துவோம். சுவிசேஷம் மிக அவசரம். God bless you. We wish you a happy Easter.